பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இன்றைக்கு உங்களுக்கு விரோதமாய் எழும்பிக் கொண்டிருக்கிறார்களா? பல பிரச்சனைகளை கிளப்பி கொண்டிருக்கிறார்களா? நான் எது செய்தாலும் அதற்கு விரோதமாகவே எழும்புகிற ஜனங்கள் மத்தியில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என் பிள்ளைக்கு விரோதமாய் அநேகர் எழும்புகிறார்கள், என் வேலைக்கு விரோதமாய் அநேகர் எழும்புகிறார்கள், என் தொழிலுக்கு விரோதமாய் அநேகர் எழும்புகிறார்கள், என் பிள்ளையின் திருமணத்திற்கு தடையாகவே அநேகர் இருக்கிறார்கள் என்று அநேகர் தேவ சமூகத்தில் போய் முறையிட்டு கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து அவர் பதில் கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், ஏசாயா 54ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தின் முதல் பகுதி இவ்வாறாக சொல்லுகிறது, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போ. வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு அநேகருடைய குடும்பங்களுக்கு விரோதமாய் அநேக ஆயுதங்கள் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. சத்துருவின் கிரியைகள் குடும்பங்களில் ஆளுகை செய்து கொண்டிருக்கிறது. எப்படியாவது இந்த குடும்பத்தை வீழ்த்தடிக்க வேண்டும், இந்த குடும்பத்தை நிலை நிற்க விடாதபடிக்கு இந்த குடும்பத்தை அலைக்கழிக்க வேண்டும் என்று சொல்லி சத்ருவானவன் பல திட்டங்களையும் தீர்மானங்களையும் போட்டுக்கொண்டு துரத்தி கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என்னுடைய சமூகத்தில் வந்து அமர்ந்திரு, நான் உனக்கு பாதுகாப்பு கொடுப்பேன். உனக்கு விரோதமாய் யார் அம்பு எய்தாலும் அந்த அம்பு உன்மேல் படுவது இல்லை என்று ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்த்து பதில் கொடுத்து கொண்டிருக்கிறார். தாவீதை நாம் பார்ப்போமேயானால், தாவீதுக்கு விரோதமாய் சவுல் எழும்பி வந்தான். எத்தனையோ முறை தாவீதை கொல்ல வேண்டும் என்று அவனுக்கு விரோதமாய் ஆயுதம் எய்த போதிலும் கூட ஆண்டவர் தாவீதை பாதுகாத்தார். ஆண்டவர் தாவீதை பாதுகாக்க காரணம் என்ன தெரியுமா? கொஞ்சம் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த தாவீது அவனுடைய வாயில் ஆண்டவரை துதிக்கிற சத்தம் மட்டும்தான் அவனுடைய வாயில் இருந்ததே தவிர வேறொன்றும் அவனுடைய வாயில் இருக்கவில்லை. எப்பொழுதும் இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று எழுதப்பட்டுள்ளது போல இரவும் பகலும் தேவனையே துதித்து கொண்டிருந்த அந்த தாவீதுக்கு விரோதமாய் எத்தனை அம்புகள் ஏவப்பட்ட போதிலும், எத்தனை ஈட்டிகள் வீசப்பட்ட போதிலும் ஒன்று கூட அவன் மேல் படாமல் தேவன் அவனை பாதுகாத்தார். ஒரு ஆயுதம் கூட அவனுக்கு விரோதமாய் எழும்பி அவனை மோதி அடிக்கவில்லை. அநேகர் எழும்பினார்கள், இவனை கொல்ல வேண்டும், இவனை சதி செய்ய வேண்டும், இவனை எழும்ப விடக்கூடாது என்று குடும்பங்களில் அநேகர் எழும்பி இருக்கும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாதே மகளே, பயப்படாதே மகனே, அவ்வாறு எழும்புகிறவர்கள் உன்மேல் மோதி அடிப்பது இல்லை. காரணம், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன் படகில் நான் பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கிறேன். நீ எதற்காக பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கிறாய்? அந்த காற்றையும் கடலையும் அதட்டினேன் என்றால் உன் குடும்பத்தில் உலாவுகிற பிரச்சனைகளை, சத்துருவின் கிரியைகளை நான் அதட்டுவேன். இறையாதே, அமைதலாய் இரு என்று நான் சொல்லுவேன் என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் குடும்பங்களை பார்த்து பேசிக்கொண்டிருக்கிறார். குடும்பங்களில் ஒரு பயத்தோடு, ஒரு நடுக்கத்தோடு, ஐயோ இந்த ஆயுதம் என்னை தாக்கி விடுமோ, இந்த பட்டயம் என்னை கொன்று விடுமோ என்று பயத்தோடு நடுக்கத்தோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். சத்ரு அவர்களை புடமிட்டு கொண்டிருக்கிறான். இந்த பட்டயத்தை தாண்டி நீ போயிடுவியா, இந்த கத்தியை தாண்டி நீ போயிடுவியா என்று சொல்லக்கூடிய அளவில் சத்துருவானவன் குடும்பங்களை அவன் கைக்குள் வைத்திருக்கிறான். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எந்த பட்டயத்தையும் குறித்து பயப்படாதே, உனக்கு விரோதமாய் ஏவப்படுகிற பட்டயம் எல்லாம் அது உருகி சாம்பலாகி போகும் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். அவர் சொல்லுகிறார், உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரனின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவர்களுடைய நீதியுமாய் இருக்கிறது என்று கர்த்தர் இன்றைக்கு வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். உனக்கு விரோதமாய் எழும்பி நாவு வைத்து உன்னை பேசி கொண்டிருக்கிறார்களா? உனக்கு விரோதமாய் உன்னை குறிவைத்தே பேசி கொண்டிருக்கிறார்களா? உனக்கு விரோதமாய் முறுமுறுத்து கொண்டிருக்கிறார்களா? நீ ஆலயத்திற்கு வரும்போது உன்னை ஏளனமாய் பார்த்து நிந்திக்கிறார்களா?
வெட்கப்படுத்துகிறார்களா? அவமானப்படுத்துகிறார்களா? கவலையே படாத, உனக்கென்று ஒரு கிரீடம் வைக்கப்பட்டிருக்கிறது. நீ துன்மார்க்கனை போலல்ல, நீ ஒரு நீதிமான். உன்னை கூட்டி சேர்க்கக்கூடிய இடம் மிகவும் பயங்கரமானதாய் இருக்கும். அதில் துஷ்டன் நுழைவதில்லை, அங்கு கண்ணீர் வடிப்பதில்லை, அங்கு அழுகையின் சத்தம் கேட்பதில்லை. அங்கு எப்பொழுதும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அங்கு உலாவிக் கொண்டிருக்கும். கர்த்தரை துதிக்கக்கூடியவர்களாய், ஆராதனை செய்யக்கூடியவர்களாய் நீங்கள் மாறுவீர்களே ஆனால் உங்களுக்கு விரோதமாய் ஏவப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று ஆண்டவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம் என்று அழகான ஒரு வாக்குத்தத்த வார்த்தை தந்திருக்கீங்க ஆண்டவரே. அந்த வார்த்தைக்காக நாங்கள் உமக்கு செலுத்துகிறோம் ஆண்டவரே. அநேக வேளையில் துஷ்டன் எங்களுக்கு விரோதமாய் பல அம்புகளை எய்து இருக்கிறான் ஆண்டவரே. வியாதி என்கிற அம்பு ஆண்டவரே, கடன் பாரம் என்கிற அம்பு, பொருளாதாரத்தில் சீர்கேடு உண்டாக்கக்கூடிய அம்பு, பலவீன கட்டுகளை உண்டு பண்ணக்கூடிய அம்பு ஆண்டவரே, பிரிவினைகளை உண்டு பண்ணக்கூடிய அம்பு, போராட்டத்தை உண்டு பண்ணக்கூடிய அம்பு, கசப்புகளை உண்டு பண்ணக்கூடிய அம்பு, இப்படி பல தரப்பட்ட அம்புகள் எங்கள் குடும்பத்துக்கு விரோதமாய் அநேக வேளையிலே வீசி கொண்டிருந்த போதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்காக ஆண்டவரே இந்த வார்த்தையை சொன்னீங்கள் ஆண்டவரே. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம் என்று எங்களுக்காக பேசி கொண்டிருக்கிறீரே ஆண்டவரே. இந்த அம்புகளை எல்லாம் கண்டு, இந்த பட்டயத்தை எல்லாம் கண்டு ஒரு காலத்தில் பயந்து நடுங்கி கொண்டிருந்தோம். எங்களை வீழ்த்தி விடுமோ, எங்கள் ஜீவனை எடுத்து விடுமோ என்று நாங்கள் பயந்து நடுங்கி கொண்டிருந்தோம் ஆண்டவரே. இந்த வார்த்தையை கேட்டபோது ஆண்டவர் எங்களோடு இருந்து எங்கள் சிறையிருப்புகளை மாற்றி, எங்கள் கண்ணிகளை மாற்றி, எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற ஆயுதங்களை எல்லாம் முறித்து ஆண்டவர் எங்களை பலப்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எந்த தீய காரியங்களும் எங்கள் குடும்பத்தில் நடைபெறாதபடிக்கு ஆவியானவர் தாமே எங்கள் குடும்பத்தை பரிசுத்தப்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை ஆண்டவரே உம்முடைய கரத்துக்குள் மூடி மறைத்து கொள்ளுங்கப்பா. பிள்ளைகளை மூடி மறைத்து கொள்ளுங்க ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் தேவன் மூடி மறைத்து கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதங்களாய் இருந்தாலும் அது வாய்க்காதே போகட்டும் ஆண்டவரே. சகோதரர்களுக்குள்ளாடியே முறுமுறுப்பை கொண்டு வந்து பிரச்சனைகளை கொண்டு வந்து போடுகிற அந்த பொல்லாத ஆவிகள் அழிக்கப்படட்டும். அவர்கள் ஒருமனப்பட்டு ஆண்டவரே உம்மையே துதிக்கக்கூடியவர்களாய் மாறுபடியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். பிரிவினைகளை மாற்றி போடுங்க ஆண்டவரே. அப்பா, குடும்பங்கள் ஆண்டவரே அநேக ஆயுதங்களால் பிரிந்து கிடக்கிறது. அந்த குடும்பங்களை தேவன் சேர்த்து வைக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இனி ஒரு குடும்பம் கூட உம்மை தவிர வேறு எதையுமே வாஞ்சிக்க கூடாது ஆண்டவரே. உம்மை தவிர வேறு யாரையும் வேண்டிக் கொள்ளக்கூடாது ஆண்டவரே. உம்முடைய நாமத்தை மாத்திரம் மகிமைப்படுத்தக்கூடிய குடும்பங்களாய் எங்கள் குடும்பங்களை தேவன் எழுப்பும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி, கன, மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.